இந்த ஏற்பாட்டிற்கு நன்றியும் வாழ்த்துக்களும். நம்முடைய பாவலர் வரதராசன் அவர்கள் நாற்பத்தி நாலு வெண்மணியிலே எரிக்கப்பட்ட அந்த தோழர்களுக்கு எழுதிய பாடல் பாவலர் வரதராசன் அவர்கள் எழுதி பாடியது. தீயவர் தான் என்று தான் நினைத்தார், இங்கு தீயிடுவார் என்று யார் நினைத்தார்? லாரியிலே வந்து சேரியிலே, லாரியிலே வந்து சேரியிலே சர்வநாசம் செய்வார் என்று யார் நினைத்தார்? தீயவர் தான் என்று தான் நினைத்தார், இங்கு தீயிடுவார் என்று யார் நினைத்தார்? பெண்ணுக்கு பேய் கூட இறங்கும் என்றாரே, பெண்ணுக்கும் பேய் கூட இறங்கும் என்றாரே, பேயினும் கொடியோர்கள் தீ வைத்தாரே. வன்முறை கூடாது என்றுரைப்போரே, வன்முறை கூடாது என்றுரைப்போரே, வெண்மணி காரியம் தான் புரிந்தாரே.
உட்காரு உட்காரு கூட்டத்தை காட்டணும், உட்காரு உட்காரு.
தீயவர் தான் என்று யார் நினைத்தார்? இங்கு தீயிடுவார் என்று யார் நினைத்தார்? வெண்மணி கோரத்தை போலிந்த நாடு, வெண்மணி கோரத்தை போலிந்த நாடு, வன்முறை செய்தியை கண்டதா கூறு. முதியவர் பெண்களும் பிள்ளைகளோடு, முதியவர் பெண்களும் பிள்ளைகளோடு வெந்து மடிந்ததும் வேறெங்கு கூறு. தீயவர் தான் என்று தான் நினைத்தார், இங்கு தீயிடுவார் என்று யார் நினைத்தார்? அடியாட்கள் கைகளிலே ஆயுதம் தாங்கி வர, அதிர்ச்சி உற்ற வாலிபரோ வயற்புறத்தில் ஒளிந்திருக்க, சேரி வாழ் பெண்கள் எல்லாம் ஓடியே ஒளிந்திருந்த சிறு வீட்டை கொடியோர்கள் சுற்றியே நெருப்பு வைக்க, பற்றியது கூரை பறந்தது தீப்பிழம்பு, கத்தினார் கதறி நின்றார் கதியேது கொடியோர்க்கு செவியேது. நன்றி, வணக்கம்.